ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் மீகா ஏழு ஐந்து. சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவர்களுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. Today's Bible verse Micah seven five. Put no trust in a neighbor, have no confidence in a friend. Guard the doors of your mouth from her who lies in your arms. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவளுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட அப்பா எங்கள் ஒவ்வொரு மேலேயும் ஆவியானவரே அப்பா ஞானத்தை உம்மை மாத்திரம் விசுவாசிக்கும்படியான, உம்மேல் மாத்திரம் நம்பிக்கையாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றப் போகின்ற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இந்த உலகத்துல ஆவியானவரே இந்த சத்ரு அப்பா மனுஷர்களுக்குள்ள அநேக தீமக்க தீமையான காரியங்களை நிரப்பி கொண்டிருக்கான் ராஜா. ஆம் கர்த்தாவே, சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம். ஆமாம் அப்பா, ஆவியானவரே சிறு வயதில் முதல் கொண்டு ஆவியானவரே இருவரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க ஆவியானவரே. ஆனாலும் இந்த சத்ரு அப்பா அவர்களுக்குள்ள நுழைந்து அவர்கள் இரண்டு பேரும் அப்பா ஒன்றாக இல்லாதபடிக்கு அவர்களுக்குள்ள பொறாமைகளையும் சண்டைகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வருவான். என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக. இன்னும் அநேக சிலர் அவர்களுக்குள்ள பொருட்களையும் ஐஸ்வர்யத்தையும் பார்த்து அவர்களோடு நம்ம சிநேகிதர் ஆகி அவர்களை அழித்து விடணும்னு சொல்லிட்டு அநேக ஜனங்கள் ஆவியானவரை சிநேகிதரை போல உள்ள நுழைந்து அந்த குடும்பத்தை அழைத்து கொண்டிருக்காங்க. என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆவியானவரே எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க ராஜா. தெளிந்த புத்தியை எங்களுக்கு இன்றைக்கு தருவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரை பார்க்கிறவர்கள் எல்லாம் எங்களுடைய சிநேகிதர்களாக நாங்கள் அப்பா கொள்ளாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக. அப்பா அவர்களை ஆராய்ந்து அறிகின்ற ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, ஆவியானவரே எங்களுக்கு தெளிந்த புத்தி தருவீராக. ஆவியானவரே ஆவியின் கண்களை திறப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே எல்லாரையும் நம்பி அப்பா எங்கள் வீட்டுக்குள்ள நாங்கள் அவர்கள் சேர்த்து கொள்ளாதபடிக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. வழிகாட்டியை நம்ப வேண்டாம் ஆவியானவரே. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக.
நாங்கள் செய்கின்ற வேலைகளில், பிஸ்னஸில் அப்போ யாரோ தெரியாத நபர் வந்து எங்களுக்கு ஆவியானவரை வழிகாட்டும் பொழுது அதை நம்பி அதில் நாங்கள் இறங்காதபடிக்கு எங்களை ஞானத்தை ஊற்றுவீராக. இந்த சத்ரு ஆவியானவரை அவர்கள் மூலயமா எங்களை தவறான வழிகளில் அப்பா செல் சென்று கொண்டு போகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா. இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியின் கண்களை எங்கள் ஒவ்வொரு மேலையும் திறப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம். என் தகப்பனை, மடியில் ப படுத்து கொள்கிறவர்களுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் இரு என்று சொன்னீர் என் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்குவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா ஆவியானவரை அப்பா நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. எங்க குடும்பங்களில் இருக்கிற ஆவியானவரே எந்த விஷயங்களையும் ஆவியானவரே அப்பா எங்களுக்கு இருக்கும் ஆவியானவரே எங்களுடைய குடும்ப ரகசியங்களை ஆவியானவரே நாங்கள் மற்றவர்களுக்கு மற்றவர்களோடு ஆவியானவர் பகிர்ந்து கொள்ளாதபடிக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. எங்கள் பிள்ளைகள் பற்றி பற்றியோ எங்கள் கணவர்கள் பற்றியோ இல்லை மனைவியை பற்றியோ மற்றவர்களிடத்தில் நாங்கள் குறை கூறாதபடிக்கு ஆவியானவர்களை பற்றி நம் மற்றவர்களிடத்தில் நாங்கள் பேசாதபடிக்கு ஆவியானவர் எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ராஜா. எங்களுடைய குடும்ப ரகசியங்களை சொல்லி ஆவியானவர் அதன் மூலயமா அவர்கள் எங்களை அழித்து போடும்படியான அப்பா சூழ்நிலை ஆவியானவர் மாறாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்வீராக. வேதத்துல கூட ஆவியானவரே சிம்சோன் ஆவியானவரே அந்த தெலீலாள் தெலீலாளை பார்த்து கண்களின் இச்சையினால அவளுக்கு மயங்கி ஆவியானவரே தன்னுடைய பலத்தை இழந்து போன சிம்சோனை போல நாங்கள் இல்லாதபடிக்கு ஆவியானவரே ஆவியின் கண்களை எங்களை திறப்பீராக. ஆவியானவரே உம்முடைய ஆவி சிம்சோனை விட்டு விலகின பொழுது அழிந்து போனது போல ஆவியானவரே அப்பா நாங்கள் அழிந்து போகாத படிக்க அப்பா உம்முடைய ஆவி எங்களுக்குள்ள இறங்கட்டும் ராஜா. ஆவியானவரே இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. எங்களுடைய குடும்ப ரக ரகசியங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. மற்றவர்களை நம்பி அவர்களை விசுவாசித்து நாங்கள் எந்த வழிகளில் நடக்காதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என் தகப்பனை. எப்பொழுது நிரப்புங்க, ஞானத்தை ஊற்றுங்க, ஞானத்தை ஊற்றுங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை பெரியோர்களை ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை இனி நாங்கள் அந்த தவறுகளை செய்யாதபடிக்கு எங்கள் வாய்களை நீர் கட்டுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. மற்றவர்களை நம்பி ஆவியானவரே நாங்கள் எந்த காரியங்களையும் செய்யாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனை எப்பொழுதே ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆவியின் கண்களை திறப்பீராக. ஆவியானவரே எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. நாங்கள் ஒரு மனிதர்களை பார்த்த உடனே அப்ப அறிந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க.
உம்மில் மாத்திரம் விசுவாசத்தோடு நம்பிக்கையாய் இருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. நன்றி தகப்பனை. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ஆவியின் கண்களை திறந்து ஆவியானவரை உம்மேல் மாத்திரம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்கும்படியா ஞானத்தை கொடுத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.